தனது இசையை அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியிருப்பதாக lokesh kanagarajுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார் இசைஞானி இளையராஜா. தமிழ் சினிமாவின் பிரபல இசையமைப்பாளர் இளையராஜா. இவர் ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேல் இசையமைத்துள்ளார். இந்தியாவில் உள்ள cinema இசையமைப்பாளர்கள் பலருக்கும் முன்னோடியாக இருக்கிறார். இந்த நிலையில் இவர் இசையமைத்த பாடல்களை அவரது அனுமதி இல்லாமல் மேடை கச்சேரிகளிலோ சினிமாவிலோ பயன்படுத்தக்கூடாது என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் lokesh kanagaraj இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிப்பில் உருவாகி வரும் கூலி படத்தில் ரஜினியின் தங்கமகன் என்ற படத்திற்காக இளையராஜா இசையமைத்திருந்த வா வா பக்கம் வா என்ற பாடலை கூலி படத்தில் தன் அனுமதியின்றி பயன்படுத்தியிருப்பதாக கூறி இளையராஜாவின் வழக்கறிஞர் தியாகராஜன் இப்படத்தின் தயாரிப்பு நிறுவனம் சன் பிக்சர்ஸுக்கு நோட்டீஸ் ஒன்றை அனுப்பியுள்ளார். இளையராஜாவின் அனைத்து பாடல்களுக்கும் இசையின் முழு உரிமையாளர் அவரே என்றும் lokesh kanagaraj இதற்கு முன்னர் இயக்கிய விக்ரம் படத்திலும் அவர் தயாரித்த ஃபைட் கிளப்பிலும் இளையராஜாவின் இசையை அவரது அனுமதியின்றி பயன்படுத்தி வருவது சட்டப்படி குற்றமாகும் என்று கூறியுள்ளார். மேலும் கூலி படத்தில் இளையராஜாவின் இசையை முழு அனுமதியின்றி பயன்படுத்தினால் இதில் சம்பந்தப்பட்டுள்ள அனைவர் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். இது cinema வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.